Viruchigam. உங்களுக்கு பதட்டமான நாளாக இருக்கும். பணிகள் அதிகமாகவும் நேரம் குறைவாகவும் காணப்படும். நேரம் குறைவாக இருப்பதால் உங்களுக்கு பதட்டம் உண்டாகும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற உங்கள் லட்சியம் அவ்வளவு எளிதானதல்ல. பணம் வந்தாலும் தேவையற்ற செலவுகள் காரணமாக நீங்கள் பணத்தை பராமரிக்க இயலாது. பிரார்த்தனை மற்றும் வழிபாடு சிறந்த பயனளிக்கும். உங்கள் துணையுடன் தேவையற்ற சண்டைகள் ஏற்படும். கருத்து வேறுபாடு ஏற்படாமல் தடுக்க உங்கள் துணையுடன் அனுசரித்து செல்வது சிறந்தது. பதட்டம் காரணமாக முதுகுவலி ஏற்படலாம். பிரார்த்தனை மற்றும் உடற்பயிற்சி மேற்கொள்வது சிறந்தது. பொருத்தமான நிறங்கள் பழுப்பு, ஆரஞ்சு. பொருத்தமான எண்கள் இரண்டு, ஆறு, ஏழு. பொருத்தமான எழுத்துக்கள் ஏ டி எஸ்.